நெல்லை டவுனில் அமைந்துள்ள பாரதியார் தெருவில் மின்தடை இல்லாமல் மக்களுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு 7.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட மின்மாற்றியை திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தச்சை பகுதி பொருளாளர் ஐயாசாமி பாண்டியன், நெல்லை பகுதி துணை செயலாளர் அப்துல் சுப்ஹானி, 28வது வார்டு செயலாளர் கிச்சு என்ற கிருஷ்ணன், 25வது வார்டு செயலாளர் அருள் சுந்தர்ராஜன், 25வது வார்டு பிரதிநிதி ஷேக் பிள்ளை, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகி சேதுராமலிங்கம் மற்றும் மின்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடுடைய முதல்வருடைய பொற்கால ஆட்சியில் தமிழகத்தை வழிநடத்துகின்ற சின்னவருடைய வருங்கால எங்களெல்லாம் வழிநடத்துகின்ற சின்னவர் தமிழகத்தில் வந்து மின் அழுத்தங்கள் வந்து எங்கே அதிகமாக இருக்கிறதோ அந்த மின் அழுத்தத்தை சரி செய்து மக்களுக்கு மின்தடை ஏற்படாத வகைக்கு அந்தந்த பகுதிகளை அதை ஆய்வு செய்து அது மூலியமாக இன்றைக்கி பாரதியார் தெரு 28வது வார்டு பாரதியார் தெருவிலே ஒரு 7,50,000 ரூபாயில் மதிப்பீடு செய்யப்பட்டு அதனுடைய பணிமானம் இன்றைக்கி துவங்கி வச்சிருக்கிறோம். இந்த பகுதியுடைய இருக்க மக்களுக்கு கரண்ட் போகாது. அது மாதிரி ஏதோ பீஸ் கீஸ் ஆனால் டக்குன்னு இந்த சப்ளை மட்டும் ஆஃப் பண்ணி உடனடியாக போட்டு கொடுக்கும். மொத்த டோட்டல் ஆஃப் பண்ணக்கூடிய நிலை ஏற்படாது. இது தமிழ்நாடு அரசு ஒரு மின் வாரியத்தில் மாபெரும் ஒரு புரட்சி அப்படிங்கிற இந்த பகுதிகளில் இந்த பணி நடந்துருக்கு. சம்மந்தப்பட்ட ஏடி, நிர்வாக கட்டுமானுடைய நிர்வாக பிரிவுடைய அதிகாரிகள் மற்றும் என்னுடைய வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய உடன்பிறப்புகள், பொதுமக்கள் அனைவரும் இந்த பகுதியுடைய இன்னைக்கு இந்த நல்ல செய்தியோட இந்த மின் பரிமாற கழகத்தை நீங்கள் கொடுத்துருக்கோம். இனிப்பு வழங்கி இந்த மக்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி இந்த மக்களுக்கு, பாரதியார் மக்களுக்கு இது மூலயமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நம்ம திருநெல்வேலியில் கடுமையான மழை வந்தது.
ஆமாம்.
அந்த மழையில் வந்து தமிழக அரசோட நடவடிக்கை வந்து ரொம்ப துரிதமாக இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு.
சரியா.
அதுக்கு முக்கியமாக காரணமாக பார்க்குறதுனா மேயர் உங்களை சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இது வந்து நீங்கள் இந்த முக்கியமான காரணம் என்று சொல்லும்போது தமிழ்நாடுடைய முதல்வர் வந்து இன்றைக்கி ஒரு மாபெரும் ஒரு திட்டத்தை வந்து கண்ணுக்கு தெரியாத திட்டம் என்று இருந்த ஒரு திட்டம், ஆனால் இன்றைக்கி கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு திட்டமாக திருப்பணி கரசகுளம், திருப்பணியுடைய கரசகுளத்தில் வந்து 3,80,00,000 ரூபாயிலே அந்த திட்டம் வெளிப்படுத்தாமல் இருந்துச்சு. இந்த வெள்ளம் வர போய் அப்படி ஒரு 3,80,00,000 திட்டத்தை அன்னைக்கு நான் காட்சி மண்டபத்தில் நின்னும்போது முட்டளவுக்கு தண்ணி நிற்கும் போது பத்திரிகை துறை பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த தண்ணி சிட்டிக்குள்ளே வராது அப்படின்னு நான் அதை உறுதி கூறி திருப்பணி கரசகுளத்துக்கு மாமன்ற உறுப்பினர் கழக நிர்வாகிகளோடு நான் சென்றேன். அதில் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த நீர்நிலை மின் ஒரு மதவை திறந்து அந்த பாதையை, குடிநீர் பாதையை அந்த தண்ணி நெடுங்குளத்துக்கு திருப்பி விட்டோம். நெடுங்குளத்துலேருந்து அவிசியப்பட்டி குளத்துக்கு போய், அவிசியப்பட்டி குளத்துலேருந்து சேதுராமூர் குளத்துக்கு போய், சேதுராமூர்லேருந்து தேநீர் குளத்துக்கு போய், தேநீர் குளத்துலேருந்து மானூர் வழியாக சங்கரன்கோயில் சிறுவைகுண்ட அணைகளுடைய கணையில் சிற்றாறுகளை கலக்கக்கூடிய அளவுக்கு இந்த தண்ணியை திருப்பி விட்டதோடைய விளைவினால் 4 நாள் நாங்கள் தூங்கவில்லை. அந்த பகுதியை கண்காணித்து அந்த தண்ணியை, ஆனால் அந்த நெடுங்குளம் உடைந்து விடக்கூடாது. இவ்வளவு லோடு ஃபுல்லாக கொண்டு கொடுக்கும்போது நெடுங்குளம் உடைஞ்சிடக்கூடாது. நெடுங்குளத்துலேயும் பாதுகாப்பு போட்டோம். கரசகுளத்துடைய மக்கள் விவசாய சங்கமும் கரசகுளத்துடைய பேரூராட்சி நிர்வாகமும் எங்களுக்கு உற்று துணையாக இருந்தது. இந்த வாழ்நாளே போன வெள்ளத்திலே மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ, தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஒரு சீரிய திட்டம் நீர்பாதை திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தக்கூடிய நிலை இன்றைக்கி திருநெல்வேலி சிட்டி 28 வார்டு மக்கள் இல்லை ஒரு மணி நேரத்தில் நடக்கக்கூடிய அளவுக்கு பெரிய புரட்சியான திட்டம். மக்களுக்கு இன்னும் எந்த நீர் வெள்ளம் அதிகமாக வந்துடும், நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும், பொதுமக்கள் இடையூறு இருக்கும் அப்படிங்கிற திட்டம் நல்ல சிறப்பான திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம். அந்த திட்டத்தினால் சிட்டி மக்களுக்கு நல்ல நிலைமை ஏற்பட்டது. அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் நன்றியை தெரிவிக்கிறோம்.
சார், இந்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகள், டிரான்ஸ்ஃபார்ம், அப்புறம் மின் கம்பங்கள், ஆற்று பாலங்கள் இதெல்லாம் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பொதுமக்கள் வந்து அதுபோல் சமூக ஆர்வலர் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் உங்களோட மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எப்படிலாம் வந்து இதுக்கு துரித நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க?
ஏற்கனவே நீங்கள் மின் சேதம் ஏற்படுத்தி மின்பாதைகள் சொல்லியிருக்கிறீர்கள். மின்பாதைகள் சம்பந்தப்பட்ட ஏடி இ அவங்க துரிய நடவடிக்கை எடுத்து அதனுடைய பணிகளை தண்ணியிலும் பொறுப்பு இருந்தாலும் அதை உடனடியாக மக்களுக்கு கரண்டை கொடுக்கணும்னு நேற்றையாக அதை சரி செய்து விட்டார்கள். அதுக்கு மதிப்பீடு கொஞ்சம் சரி செய்து இருக்குது. அது மின் வாரிய கழகத்துக்கு மேலே அனுப்பி அது மூலியமாக ஒப்புதல் வாங்கி அந்த பணியும் கூடிய சீக்கிரத்தில் விரைவாக நடைபெறும்.
ஆற்று பாலம், அப்புறம் சேதமடைந்த வீடுகள், அதுக்கப்புறம் ஆடு மாடு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்?
மாநகர நிமிட்டுக்குள்ளே நான் பார்த்த அளவு 1-2 இடம் சின்ன சம்பவம் நடந்திருக்குது. அதை வருவாய்த்துறை மூலயமா கணக்கெடுக்கப்பட்டு வருவாய்த்துறை அதுக்கு சேதாரத்தை மதிப்பீடு செய்து வருவாய்த்துறை மூலயமா அது மேல் பணிகள் நடந்துட்டு இருக்கு. மாநகராட்சியுள்ள நிமிட்டுக்குள்ளே 55 வார்டுக்குள்ளே சேத மதிப்பீடுகளை வந்து நம்ம கணக்கெடுத்திருக்கோம். அதோடைய எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு நேருண்ணன் அவர்கள் வந்து அதை மதிப்பீடு தயார் பண்ணி நேற்று நாங்கள் கொடுத்துருக்கோம். ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு நிரந்தர தீர்வு, அந்த இடத்துல தண்ணி நிற்காத அளவுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி செஞ்சு கொடுத்துருக்கணும். அது மாதிரி நான் ரதவீதியிலும் அப்படி தான் சரி, 55 வார்டில் இன்றைக்கி நீர்நிலை தங்காத அளவுக்கு அந்த பணிகளை சீராக செஞ்சுருக்கோம். குடிநீர் பிரச்சனை ஆற்றுல அடித்து போயிட்டு இருக்குது. அந்த குழாயும் குடிநீர் வாரியம் மூலியமாக அந்த பணியை சிறப்பாக செஞ்சுருக்கோம். இன்றைக்கி சாயங்காலம் மேலப்பாளைய பகுதியில் ஒரு பகுதியில் தண்ணி கிடைச்சிவிடும். நாளைக்கு முழுமையாக சீர் செய்யப்பட்டு மேலப்பாளையத்துடைய சீராக தண்ணி வழங்கப்படும். தண்ணி பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி நாளைக்குள்ளே சரி செஞ்சு விடுவோம்.
இப்போ அமைச்சர் கே நேரு சார் அவர்கள் வந்து ஆமாம், ஜங்ஷனில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்ற கோரி எல்லா ஊடகங்கள் முன்னாடியும் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளாம் பார்க்க முடிஞ்சுது. அந்த நடவடிக்கை எவ்வளோ துரிதமாக எடுக்கப்படும்?
இல்லை, ஆக்கிரமிப்புங்கிறது வந்து நாங்கள் 1923 உள்ள ரெக்கார்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் வந்து அந்த அப்போ உள்ள பாதை எப்படி கழிவுநீர் செல்வதற்கு, மழைநீர் வடிகால் வாரி செல்வதற்கு என்ன அளவு இருந்ததோ அந்த அளவை நாங்கள் மதிப்பீடு செஞ்சுருக்கிறோம். அதுக்கு போர்க்கால அடிப்படையில் அமைச்சர் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆக்கிரமிப்புங்கிறது வந்து அந்த எங்களுடைய மின்பாதை, அந்த கழிவுநீர் பாதைகளை என்ன செல்கிறோ அதை நாங்கள் சம்மந்தப்பட்ட யார் யார் ஆக்கிரமிப்பில் இன்வால்வ் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு தகவல் முன்னுக்கூட்டி கொடுத்து நீங்களே அந்த அப்போ எடுத்துக்கங்க, இது ஆண்டு ஆண்டு காலமாக நிரந்தர தீர்வு. திருநெல்வேலியுடைய மக்கள் தமிழ்நாடு லெவலில், இந்தியா லெவலில் இப்படி இந்த இடத்துல ஒரு சேதம் இருக்கிறதுனால தமிழ்நாடுடைய முதல்வர் மேலிருந்து தனி கவனம் எடுத்து எங்களோட திருநெல்வேலியுடைய மாநகராட்சி நிர்வாகமும் பொறுப்பு அமைச்சரிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்பு கொண்டு, சின்னவரும் தொடர்பு கொண்டு அது மூலியமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு நாள் 12 மணி நேரத்தில் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டை சீராகிவிட்டது. அங்கே உள்ள வியாபாரிகளே எங்களுக்கு வாழ்த்து சொன்னார்கள், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வாழ்த்து சொன்னார்கள். இது மூலமா நன்றி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.